முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் thirumavalavan, mutharasan, shanmugam உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் லிபிகா. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan, mutharasan, shanmugam உள்ளிட்ட தலைவர்கள் சந்திப்பை மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இந்த சந்திப்பை தொடர்ந்து அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கக்கூடிய அந்த காட்சிகளை இப்பொழுது பார்க்கலாம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய மூன்று கட்சிகளின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை இன்று காலை அவருடைய இல்லத்தில் சந்தித்தோம். தமிழ்நாட்டில் சமீபத்தில் திருநெல்வேலியில் நடைபெற்ற செல்வ கணேஷ் படுகொலை, அதை ஒட்டி தமிழ்நாடு முழுவதுமே சாதி ஆணவ கொலைகள் சம்பந்தமாக ஒரு விவாதம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே நாங்கள் மூன்று பேரும் எடுத்துரைத்தோம். ஏற்கனவே ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களில் இத்தகைய சட்டம் என்பது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சட்டத்தினுடைய தேவையை தேசிய பெண்கள் ஆணையம், அதே மாதிரி பார ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்பு, பல்வேறு சமூக செயற்பாட்டாளர்கள் இப்படி பலரும் வற்புறுத்தி இருக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு அரசு சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான ஒரு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை என்பதற்கான தேவையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே நாங்கள் எடுத்துரைத்தோம். அவர் அந்த நாங்கள் சொன்ன விளக்கங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார். பொதுவாக சமூகத்தில் இத்தகைய சாதிய மேலாதிக்க சக்திகள், சாதி வெறி சக்திகள் இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது இந்தியா முழுவதுமே அதிகரித்திருக்கிறது. தமிழகத்திலே இப்போது அதிகமான இத்தகைய சாதி ஆணவ கொலைகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே வழக்கமான கொலை சம்பந்தமான சட்டங்கள் மூலமாக இத்தகைய கொலைகளை தடுப்பது, இத்தகைய குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கிய ஒன்றாக அந்த சட்டம் என்பது இல்லை. ஆகவே சாதி ஆணவ கொலைகள் சம்பந்தப்பட்ட அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு ஒருங்கிணைந்த சட்டத்தை, சாதி ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதை முதலமைச்சரிடத்திலே எடுத்து சொல்வதற்காகத்தான் இன்று காலையில் அவரை சந்தித்தோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கேபிள் மட்டும் விட்டீங்கன்னாக்கா அந்த அங்கே கேமரா விழுது.
ஆ போகலாம் சார். நோ ஃபோன் ஆஃப் பண்ணா
வணக்கம். சாதிய ஆணவ படுகொலைகள் என்பது
பாடி என்ன?
இல்லை இல்லை இல்லை
நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது மிகவும் கவலைக்குரியது.
ஜனம்.
ஜாதிய ஆணவ படுகொலை என்று சொல்லுகிற பொழுது பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் பிற்படுத்தப்பட்ட அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிக்கிறார்.
அம்மா, இந்த நியூஸ் எயிட்டீனோட மைக் மட்டும் இந்த சுற்றி,
அதனால் இந்த படுகொலைகள் நடைபெறுகிறது என்றுதான் பொதுவாக பேசப்பட்டு வருகிறது. உண்மை அதுவல்ல, அதுவும் இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரே ஜாதியில கூட காதலித்தால் அதை தங்களுடைய குடும்ப கௌரவ பிரச்சனையாக கருதுகிற ஒரு மோசமான ஒரு மனநிலை இருக்கிறது.
இந்த மைக் மட்டும் அந்த சைடில் மைக் வரல, அந்த சைடு சுற்றி நிற்கிறாங்க. இல்லை, கேபிளுக்கு மேலே சுற்றி வச்சுன்னு இருக்காங்க.
அதன் காரணமாகவே இந்த கொலைகள் எல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இப்படி அதிகரித்து வருவது நம்முடைய நாட்டிலேயே நம்முடைய தமிழ்நாடு ஒரு பல்வேறு வகைகளில் வளர்ச்சி பெற்ற மாநிலம் என்பதை மறுப்பதற்கில்லை. கல்வியில், சுகாதாரத்தில், மருத்துவத்தில் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் நாம் வளர்ந்த ஒரு மாநிலம், சமூக நீதியில் என்று சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஜாதிய வெறித்தனத்தில் இருந்தும் விடுபட்டு வர வேண்டிய ஒரு அவசியமும் ஒரு தேவையும் இருக்கிறது. இது அதிகரித்து வருவது என்பது ஒரு முற்போக்கான மாநிலத்திற்கு அழகல்ல. ஆகவே இதை குறைப்பதற்குள்ள நடவடிக்கை மக்களிடத்திலும் விழிப்புணர்ச்சி வர வேண்டும். அதே நேரத்தில் சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாக இதை தடுக்க முடியும், தடுக்க வேண்டும் என்கிற முறையில் மூன்று கட்சிகளும் சேர்ந்து ஒரு கோரிக்கை விண்ணப்பத்தினை மூவரும் கையெழுத்திட்டு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அதை அவர் பரிசீலிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய தேவையை அரசும் உணர்ந்திருக்கிறது, முதலமைச்சரும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே விரைவான ஒரு சட்டம் நிறைவேற்றுவது என்பது நல்லது. ஒரு இந்த மாதிரியான கருத்துடையவர்கள், படுகொலை செய்யக்கூடிய அந்த கருத்துடையவர்கள், ஒரு ஆணவத்தோடு இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஒரு அச்சத்தை உருவாக்கக்கூடிய வகையில் அந்த சட்டம் பயன்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதைத்தான் முதலமைச்சரிடத்தில் விரிவாக எடுத்து கூறினோம். அதை முழுமையாக அவர் செவிமடுத்து பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நேரம் ஒதுக்கி அதை முழுமையாக கேட்டு கோரிக்கை விண்ணப்பத்தையும் படித்திருக்கிறார்கள். சட்டம் கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம், கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறோம்.
மைக்கெல்லாம் கீழே இருக்கு சார்.
கொஞ்சம் கொஞ்சம்.
சார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார்.
கொஞ்சம் தள்ளாதீங்க, கொஞ்சம் தள்ளாதீங்க, பின்னாடி கொஞ்சம் தள்ளாதீங்க.
சார் கொஞ்சம் முன்னாடி ஃப்ரண்ட்ல.
இல்லை, தோழர் முன்னாடி வாங்க வாங்க தோழர், வாங்க.
சும்மா இருக்கட்டும், நீங்க கொடுங்க தோழர்.
ஆ.
ஏற்கனவே இருக்கிற சட்டம் போதுமானது, புதிய சட்டம் தேவையில்லை என்கிற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுகிறது. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கென்று புதிய சட்டம், தனி சட்டம், சிறப்பு சட்டம் தேவை என்பதை கடந்த சில ஆண்டுகளாக வெவ்வேறு அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் வலியுறுத்தி வருகின்றன. அவற்றையெல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களை நாங்கள் சந்தித்து பேசிய போது கொடுத்த கோரிக்கை மனுவில் கோடிட்டு காட்டியிருக்கிறோம். குறிப்பாக இந்திய சட்ட ஆணையம் புதிய சட்டம் தேவை, இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் தேவை என்று தேசிய பெண்கள் ஆணையம் முன்மொழிந்திருக்கிறது. The Prevention of Crimes in the Name of Honour and Tradition Bill twenty ten ரெண்டாயிரத்தி பத்துல இப்படி ஒரு மசோதாவை தேசிய பெண்கள் ஆணையம் முன்மொழிந்திருக்கிறது. அதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதே போல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சட்ட ஆணையம், லா கமிஷன் இந்த சிறப்பு சட்டம் வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறது. அதற்கென்று ஒரு legal framework, Prevention of interference with the freedom of matrimonial alliances in the name of honour and tradition என்ற பெயரிலே சட்ட ஆணையமும் பரிந்துரைத்திருக்கிறது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஒரு தனிநபர் சட்ட வரைவை ஆ சவுந்தரராஜன் முன்மொழிந்திருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் வி ராமசுப்பிரமணியம் அவர்கள் இப்படி ஒரு தனிச்சட்டம் தேவை என்பதை அவர் தீர்ப்பாகவே வழங்கியிருக்கிறார். அதேபோல இரண்டாயிரத்தி பதினேழுல மாநிலங்களவையில் உறுப்பினர் Vijay Sai Reddy the Prevention of Crimes in the name of honour and tradition and prohibition of interference with the freedom of matrimonial alliances bill என்கிற பெயரில் ஒரு சட்ட மசோதாவை, தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். அடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டுல Sakthi Vahini versus Government of India உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த சிறப்பு சட்டத்தின் தேவையை வலியுறுத்தி இருக்கிறது. அந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிற வரையில் மாநில அரசுகள், குறிப்பாக காவல்துறையினர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்கிற வழிகாட்டுதல்களையும் அந்த தீர்ப்பு விரிவாக வழங்கியிருக்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தில் திருமண இணைத்தெரிவு சுதந்திரத்தில் கௌரவம் மற்றும் பாரம்பரியம் என்ற பெயரில் குறுக்கிடுவதை தடுக்கும் வகையில் சட்டம் நிறைவே சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்தித்து ஆணவ படுகொலைகளை தடுக்க தனிச்சட்டம் தேவை என வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதன் பின் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து அந்த காட்சிகளை பார்த்தோம்.